நான் வந்து எஸ்பிபி சார் கூட ஒரு 20 வருஷம் ட்ராவல் பண்ணேன்.
ஆ. ம்.
யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்காது.
ம்.
எங்கள் அப்பா வாடா போடான்னு கூப்பிட்ற அளவுக்கு எஸ்பிபி சார் ஃப்ரெண்ட்ஸ். சார் எனக்கு இந்த சேஞ்ச் பாடி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதை வந்து உள் வாங்கிட்டு அதை பாடுவார்.
ம்.
அவர்கிட்ட நீங்கள் ஃபீலை பற்றி பேச முடியுமா?
ம்.
இல்லை அவர்கிட்ட நீங்கள் இப்படி சேஞ்சஸில் பண்ணுங்க அப்படின்னா சொல்ல முடியுமா? பட் இந்த பாட்டுக்கு இது தேவை சார், நல்லாயிருக்கும்னு நான் சொல்லுவேன். அதை மியூசிக்கலாக அக்செப்ட் பண்ணிட்டு அவர் பாடுவார். அந்த ஈகோ கிடையாது அவர்கிட்ட.
ம்.
சின்ன பையன் தானே, என்ன பெருசாக சொல்ல போகிறான் அந்த மாதிரி அவர் நினைக்க மாட்டார்.
ம்.
மகர ராசிக்கு என்றைக்குமே அது ஒரு குணம், அது தனித்துவ குணம்.
ம். ம்.
They care for others and they want to be in the centre at limelight.
ம்.
Guruvayurappa reel வந்து இவ்வளோ வைரலாக என்னை கொண்டு போய் சேர்த்ததுக்கு காரணம், நான் வந்து எஸ்பிபி சார் வந்து எனக்கு அவர் பாடின 1000 பாட்டு, அதில் I can feel how that singer has done the justification.
ம். ம்.
Raja sir வந்து அப்படி அதை பண்ணல, ஆனால் என்னுடைய பார்வையில் நான் அதை அப்படி பார்க்குறேன்றது தான்.
ம். சார், இசைய ரொம்ப அழகா டிகோட் பண்ணியிருக்கீங்க, கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, பாடியிருக்கீங்க, லிரிக்ஸ் எழுதியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கிற நேரத்துல, சினிமால ஒரு கர்நாடிக்க பேஸ் பண்ணி நிறைய பாடல்கள் வந்திருக்கு. நீங்க சொல்ற மாரி தான் டெய்லி நம்ம கேட்போம். நம்ம வாழ்க்கையில ஒரு பெண் வரும்போது, பெண் நம்மள விட்டு போகும்போது, பெண் நம்ம கூட இருக்கும்போது, குழந்தையா வரும்போது, நம்ம எல்லா இடத்துலயும் தாயா, தந்தையா எல்லா இடத்துலயும் இசை கூட வரும். அப்படி இருக்கும்போது சில ராகங்கள்ல என்னென்ன பாடல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார். பொதுவா சிந்து பைரவி எடுத்துக்கோங்களேன்.
சிந்துபரி எடுத்துக்கோங்களேன்.
ஆ.
நான் எப்படி பார்க்குறது தெரியுமா? இந்த சிந்துபரி ராகம் வந்து பார்த்தீங்கன்னா, let's say from பெரிய கர்நாடக வித்வாங்க எடுத்துக்கோங்களேன்.
ம். ஆ.
கருணை தெய்வமே கற்பகமே, இந்த பாட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இவ்வளோ ஒரு அழகான ஒரு சிந்துபரி தமிழ் பாட்டு, கிளாசிக்கல்.
ம். ம்.
இதே பக்தியில் எடுத்துக்கோங்க.
ம்.
பக்தியில் எடுத்தால் எத்தனை பாட்டு பக்தியில் எல்லாருக்கும் இப்போ பரிச்சயமாக சொல்கிறேன், ஒவ்வொரு உதடுலையும் பாடுற பாட்டு.
ம். ம்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி ஹர ஓம் நம சிவாய, அண்ணாமலையோட பாடல்.
ம்.
இது சிந்துபரி.
ம்.
சினிமாவுக்கு வாங்க, எத்தனை பாடல்கள், எவ்வளோ ஜானஸ்.
ம். ம். ம்.
எம்எஸ்வி சார் வந்து உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, இது ஒரு ஜானர்.
ம். ம்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். பஞ்சாபி தாபாவை அப்படியே அந்த சப்பாத்தியை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி சிந்து பைரவியா இங்கே கொடுத்தாரு.
ம்.
அப்படி துள்ளுவதோ இளமை, எப்பேற்பட்ட ஒரு கிளப் அது, அப்பேற்பட்ட ஒரு அவ்வளோ சிந்து பைரவி ஜானர்.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி ராஜா சார் பார்க்கலாம், ஒரு படத்தில் எத்தனை சிந்து பைரவி, எவ்வளோ எலைட்.
ம். ம்.
ஒரு நாளும் முனை மறவாத அது நிலவே முகம் காட்டு வளையோசை கல கல கலவென கவிதை, அந்த பாட்டு.
ம். மோகம்.
தலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை, கேளடி கண்மணி பாடகன் சங்கதி மணியோசை கேட்டு எழுந்து.
ம்.
எவ்வளோ பாட்டுமா, எவ்வளோ ஜானர்ஸ், என்ன வேரியேஷன்ஸ், எவ்வளோ அது.
ஓகே.
ரஹ்மான் சார் எடுத்துக்கோங்க, இங்கே எனது கவிதை நரரி நரரி தீரி தாராரி. இதுக்கெல்லாம் ஒரு கிரீடம் தான் நம்ம எம்எஸ்எம்மா பாடினது.
ம்.
அந்த குறை ஒன்றும் இல்லை, அந்த லாஸ்ட் சிந்து பைரவி.
ஆ. ம்.
எவ்வளோ ஒரு நமக்கு வந்து இதுதான் நம்மளை வந்து டேக் ஆஃப் பண்ணுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்.
ம்.
நம்ம லைஃப்பில் வந்து இப்போ ஒரு ஜானஸ் நடுவில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு ராகத்தில் எத்தனை எத்தனை வேரியேஷன்ஸ், எத்தனை பரிமாணங்கள், எப்படி அந்த கம்போசர்ஸ்லாம்
வேரியேஷன்ஸ். ம். எத்தன இடங்கள்ல எப்படி எப்படி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம அத.
எவ்வளோ நம்ம லைஃப்பில் அது கரெக்டாக இருக்குன்றது தான்.
ம். சார்.
இப்போ தேவாவே எடுத்துக்கோங்களேன், இதே சிந்துபைரவி என்ன பண்ணார்?
ம். ம்.
கவலைப்படாதே சகோதரா எங்கள் அம்மா கானா இசை வந்து மட்டமான இசை கிடையாதுங்க.
ம். ம்.
அது வந்து நிறைய பேர் கானா கானான்றது வந்து கானாலேயும் ஒரு சங்கீதம் இருக்குது, கானாலேயும் ஒரு ராகம் இருக்குது, எல்லாத்துலேயும் ஒரு ராகம் இருக்குது.
ம்.
ராகம் வந்து இந்த 72 தான் சொல்லணுமா, ஒவ்வொரு இசைக்கலைஞனும் ஒவ்வொரு இசை கற்றுக்கணும்னு நான் சொல்கிறது என்ன தெரியுமா, இந்த 72 ராகத்தை படிங்க, இதுக்கு வெளியே எதுவுமே கிடையாது, எல்லாமே இது உள்ள.
ம். ம். ம்.
இதை மாஸ்டரைஸ் பண்ணிட்டீங்கன்னா உலகத்தில் எந்த விதமான இசையும் ஜஸ்ட் லைக் that பேக்கெட்டில் போட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். Your span of sustaining in the profession will be long if you study this 72 melakarta ragas.
ம். ம். Okay.
இந்த 72 ராகங்களையும் நீங்கள் உள்வாங்கி படிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய இசை உலகத்தில் உங்களுடைய தனித்துவம், உங்களுடைய சஸ்டைனபிலிட்டி, உங்களுடைய ரீச், ஸ்பேம், அதாவது அந்த கால அளவுன்னு சொல்லுவாங்க தமிழில், எவ்வளோ அழகான மொழி பார்த்தீங்களா தமிழ்.
ம்.
அந்த கால அளவு வந்து ரொம்ப நீளமாக இருக்கலாம். இப்போ நான் பாருங்கள், 95 100 in this field. கம்போசராக 2000க்குள்ளே வந்தேன். 2025, 25 years I am still surviving. என்ன எனக்கு கிடைக்கல இந்த இசை, எனக்கு என்ன கொடுக்கல? எனக்கு நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல வாழ்க்கை, நல்ல மனிதர்கள். Everywhere I am full of positive.
என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு வேர்ல்டில் நான் லிவ் பண்ணுறேன். எனக்கெல்லாம் ரெக்ரெட்டே கிடையாது என் லைஃப்பில். I don't have any regrets in my life and no one hurts me.
ம்.
அதை நான் ஹர்ட்டாக கூட எடுத்துக்க மாட்டேன்.
ம்.
சம்படி என்னை தூத்துனா கூட அதை நான் வந்து என்னுடைய கேரியரில் வந்து சரி அதை அவருக்கு பிடிக்கலையா, ஓகே அவருக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம அதை இன்னும் நம்ம தப்பு திருத்தி தான் நான் அதை எடுத்து ஸ்போர்ட்டிவாக.
ம்.
I don't have any regrets in my life. The two regrets in my life, அதை ரெக்ரெட்னு சொல்ல மாட்டேன், வருத்தம் எங்கள் அப்பாவோட நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கலாமோ அப்படின்றது ஒன்று. நான் ரொம்ப வணங்கிய டெமி காட் என்கிட்ட இன்னும் க்ளோஸ் ஆன எஸ்பிபி சாரை வந்து இன்னும் கடவுள் என்கிட்ட இருந்து பறிச்சுட்டானே. ஏன்னா இன்னும் நான் அவருக்கு நிறைய சாங்ஸ் வந்து பக்தியில் கொடுத்துருப்பேன். அது ரெண்டு ரெக்ரெட் தான் என் லைஃப்லேயே தவிர மற்றபடி என் லைஃப்பில் there is no regrets, there is no any negative people in my life, there is no villain in my life.
Sir, Todi ராகம்.
தோடி எப்பேற்பட்ட ஒரு ராகம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த ராகத்தோட சுரூபம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குருநாதர் தான் நினைவுக்கு வரும், மதுரை டிஎன் சேஷகோபாலன்.
ம்.
அவரை மாதிரி தோடியை வந்து அவரும் பாலமுரளி சாரும்.
ம்.
இன்னைக்கு தாயே யசோதா பாட்டு கேட்டுக்கோங்க, ஏறநாப்பை ஒரு தோடி கிருதி எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இந்த தோடி ராகத்தில் வந்து ரொம்ப கனமான ராகம், கஷ்டமான ராகம், ரொம்ப வித்வான்கள் மோக்கொண்டு எல்லாரும் இதை ஹேண்டில் பண்ண விதம் இன்றைக்கி வந்து நான் சொல்கிறது அரியக்குடியிலேருந்து இன்றைக்கி பாடுற நம்ம அபிஷேக் ரகுராம் வரைக்கும் சொல்கிறேன்.
ம்.
ஒவ்வொருத்தட்டையும் பண்ணால் ஒவ்வொரு ஃப்ளேவர் கிடைக்கும்.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். லேர்னிங் வந்து ப்ராசஸ் எப்படின்னா, இன்றைக்கி வராளி எடுத்துக்கோங்க, ஒரு காவாவா பாட்டு எடுத்துனீங்கன்னா மதுரமணியை கிட்ட ஒரு வராளி கேட்பீங்க, அபிஷேக் ரகுராம் கிட்ட ஒரு வராளி கேட்பீங்க, சுதாரணம் கிட்ட ஒரு வராளியை கேட்பீங்க, சேஷகோபாலன்ட்ட ஒரு வராளியை கேட்பீங்க, நித்யஸ்ரீ கிட்ட ஒரு வராளி கேட்பீங்க, டிகே பட்டம்மா கிட்ட ஒரு வராளி கேட்பீங்க.
ம்.
இந்த மாதிரி வராளி வந்து ஒரு 15 ஃப்ளேவரில் நீங்கள் கேட்கும்போது அந்த 15 நீங்கள் உள்வாங்கி உங்களுடைய ஸ்டைலில் அதை ப்ரெசென்ட் பண்ணணும். நீங்கள் அதை காப்பியே பண்ண வேண்டாம். You don't need to imitate. Don't be a rolled gold, be a 24 carat pure gold when you presenting the music. அதனால தான் அந்த ராகத்தெல்லாம் தேவதைகள்னு கூப்பிடுறோம்.
ம்.
Ragas is nothing but angels.
ம்.
அந்த ஒவ்வொரு ஏஞ்சலையும் நம்ம வர்ணிக்கும் பொழுது, அதை அழகுபடுத்தும் போது அந்த தேவதைகள்லாம் they bless, they will be with you. I don't want to leave this chap, I don't want to leave this person. அதனால தான் ராகங்கள் அனைத்துமே தேவதைகளுக்காக கருதப்பட்டு அத்தனையும் நம்ம கூட வாழ்ந்து நம்மளுடைய இசையை வந்து மோல்ட் பண்ணும்.
ம்.
மியூசிக் என்ன தெரியுமா ஆக்சுவலாக இன்றைக்கி இளையராஜா சாரோட கீ சக்ஸஸ் யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
மியூசிக் வந்து அவர் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுட்டார். அவர் மியூசிக் ஒரு கஷ்டமே கிடையாதுமா.
ம்.
அதை புரிஞ்சுட்டா அதை விட ஒரு ஈஸி வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
ஓகே.
அதை இன்னும் ட்ராவல் அழகாக பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. உங்கள் ஸ்ட்ரெஸ் எடுக்கும், உங்களுக்கு பிபி இருக்காது, உங்களுக்கு சுகர் இருக்காது, உங்களுடைய ஸ்பேன் நல்லாயிருக்கும், you will feel young. நீங்கள் அடுத்தவங்களோட பேசும்போது உங்களுடைய இளமையும் அவங்களுக்கு கொடுப்பீங்க. They will feel young when you are talking to them.
Okay.
இதெல்லாம் எப்படி தெரியுமா, அந்த ஈகோ, என்னோட பெரியவன், இதெல்லாம் நீங்கள் இல்லாத போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சோஷியலைசேஷன்.
ம்.
இப்போது ஒருத்தரை பார்க்குறீங்க, they cannot be your department, your genre, they might be on some department. அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்கள் அந்த விஷயத்தை ஒரு 10 நிமிஷம் பேசுனீங்கன்னா they will feel happy and they will come on to you and they will connect with you very easily. நாளைக்கு எங்கே பார்த்தாலும் இவன் உங்கள் சம்மந்தமே இல்லாத டிபார்ட்மெண்ட் இருந்தால் கூட ஒரு ஹாய் நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லிக்கும் பொழுது you will feel good. அதுதான் நீங்கள் முக்கியம். இன்றைக்கி சொசைட்டியில் லேக் என்ன தெரியுமா, இந்த 1 to 1 ஐ கான்டாக்டே போயிடுச்சு. Doesn't mean that you attracted to each other, whether it's male or a female.
Listening to each other.
Listening to each other will bring a lot of intimacy on you, to your profession, to your life. நீங்கள் அவங்கள்ட்ட உங்களை அறியாமே ஒரு நல்ல குணத்தை எடுத்துப்பீங்க. You will feel that. இன்றைக்கி ஒருத்தர்ட்ட பழகினோம்பா, அவங்கள்ட்ட ஒரு நல்ல குணத்தை நீங்கள் நம்ம கற்றுணும் அப்படின்றது. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு காமன் சென்ஸுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல பாருங்களேன். நான் வந்து எப்போ பாரு, ஆ வாங்க sir, please take your seat அப்படின்னு சொல்லுவேன். நான் ஒருத்தர்ட்ட பழகும்போது, ஏன்னா உட்காரும்போது ஒருத்தர் சொன்னார், ப்ளீஸ் பி சீட்டட் சார் அப்படின்னு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன சார் ப்ளீஸ் பி சீட்டட்னு சொல்றீங்க, எல்லாருமே ப்ளீஸ் டேக் your சீட்டு, எப்படி ப்ளீஸ் டேக் your சீட்னு சொல்லுவீங்க? ப்ளீஸ் டேக் your சீட்னா N seat எடுத்துன்னு போங்கன்னு அர்த்தம். எப்படி அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணுவீங்க நீங்கள்? ப்ளீஸ் பி சீட்டட் தான் கரெக்டான வார்த்தை.
கரெக்டான
So I learned a new thing from them.
thing from them.
இதுதான் 1 to 1 ஐ கான்டாக்ட்ன்றது. நீங்கள் வீட்டுக்கு போனேன், 80% ஆஃப் வீட்டில் அப்பா ஒய்ஃபு, எங்க என்னங்க சமைக்கிட்டோம், என்ன வேணுமோ சொல்லுங்க சமைக்கிறேன் ஒய்ஃப். பையன், டேய் உனக்கு என்னடா வேணும், mom anything you can do. 80% நீங்கள் செல்ஃபோன் வீட்டில் இருக்குது, கம்யூனிகேஷன் போயிடுச்சு. பொண்ணு வீட்டில் ஒரு ரூமில் இருப்பா, அவங்க என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. பையன் படிக்கிறானா செல்ஃபோனில் என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. இதுதான் 80% போயிட்டுருக்கு. அதெல்லாம் விட்டுருங்க, செல்ஃபோனை தூக்கி எறிஞ்சிருங்க. 7 to 9 family time உட்காருங்க. இதை பண்ணாலே 80% யங்ஸ்டர்ஸ் லைஃப் சரியாயிடும். செல்ஃபோனில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குமா, எல்லாமே நம்ம எடுத்துக்கிறது தான். பசங்க 18 வயசு வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் தான். அந்த 18 வயசுக்குள்ளே அவங்கள நல்லா கொண்டு வந்துருங்கன்ற ஆட்டோமேட்டிக்காக கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க. எவ்ரி வீக் பையன் வரலன்னு சொன்னால் பர்கரை கட் பண்ணுங்க, அவனுக்கு பிடிச்சதை வாங்கி தராதீங்க, வீடியோ கேம் கட் பண்ணுங்க. கோயிலுக்கு வந்தால் தான் நான் அவனை கூப்பிட்டு போவேன். பக்தியை வளங்க, சின்ன வயசுலேருந்து கோயிலுக்கு போகிற ஹேபிட்டை விதைங்க. Because they going to take your legacy. அந்த ஹேபிட்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். So this Kali will turn out be very bad. We have to struggle and bring up the good things also to the bad things. அதை பேலன்ஸ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ என் பொண்ணு நான் வந்து திங்கக்கிழமை பிரதோஷம் விரதம் இரு, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம் இரு, சஷ்டி அமாவாசை நம்ம தாத்தா பாட்டிகளை இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது நம்மளே சொல்லி வளர்க்கணும். வேறு யார் சொல்லி வளர்ப்பாங்கம்மா?
எத்தனை பேர் நீங்கள் ஃபாரினில் லாங்குவேஜ் விட்டுட்டு குலதெய்வ வழிபாட்டை மறந்துட்டு நிற்காங்க. நீங்கள் 1000 திருப்பதிக்கு போங்க, 1000 ஸ்ரீரங்கத்துக்கு போங்க, 1000 கோயிலுக்கு போங்க, சபரிமலைக்கு போங்க, உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் பண்ணலன்னா எந்த தெய்வம் உங்களை காப்பாற்றவே காப்பாற்றாது. You can not progress in your life. குலதெய்வம்ன்றது என்ன? உங்கள் குலம், உங்கள் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம், உங்கள் கூடயே வர தெய்வம் அது ஆக்சுவலாக. ஸோ குலதெய்வ வழிபாட்டை யார் செய்யலையோ அவங்க they cannot be success in their life. நான் இதை த்ரெட்டன் பண்ணல, that is true. You can be legacy legend in your life. குலதெய்வ வழிபாட்டை எவன் ஒருத்தன் செய்யலையோ லைஃப்பில் முன்னுக்கே வர முடியாது. You cannot come to the limelight. நீங்களாம் நாங்கள் சாமியெலாம் சொல்லலாம் முன்னுக்கு, அது வேற கர்மா. நீ இங்கே பிறந்தாச்சா, இந்து மதத்தில் பிறந்தாச்சா, சனாதன தர்மத்தில் நீ விழுந்தாச்சா. சனாதன தர்மம்னா ஜாதி கிடையாது.
ம்.
சனாதன தர்மன்றது ஒரு மனுஷன் எப்படி ஒழுங்காக வாழணும். ஒரு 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 பெண்ணை நீ லவ் பண்ணி ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு, அது அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ, அவளுக்கு நீ சின்சியராக கடைசி வரைக்கும் நீ லைஃப்பில் இருக்கணும். அவள் உனக்கு இருப்பாள். இதுதான் லைஃபோட தாத்பரியம். பிறர் மனை நோக்காதே, குடிக்காத, புகை பிடிக்காத, இதெல்லாம் வந்து நம்மளை லைஃப்ன்றது வந்து நம்மளை தர்ம நெறி பிரகாரம் வாழறது தான் சனாதன தர்மம். ஜாதியை பாருன்னு சொல்கிறதெல்லாம் சனாதன தர்மம் கிடையாது. இவங்கெல்லாம் பிளேட்டை மாற்றி விட்டாங்க, அப்படிலாம் கிடையாது. எனக்கு எத்தனை, நான் வந்து பிறப்பால் ஒரு பிராமணன் தான். எனக்கு எத்தனை, நான் ஜாதி பார்க்குறேன்னா, என்னுடைய ப்ரொஃபஷனல் ஜாதி பார்க்குறேன்னா, எனக்கு வாசிக்கிறவங்களாம் வந்து ஜாதி பார்த்தா வாசிக்கிறாங்க. எனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எல்லா ஜாதிலையும். நான் ஜாதி இதில் பார்க்கலையே. I don't see any religion. I don't see music doesn't carry any religion barriers or language barriers. I always strongly believe on that. நான் இன்னைக்கு குலாம் அலி ஆராதிக்கிறேன். மதம் தாண்டி மனிதத்தை நேசிக்கிறேன். எனக்கு வந்து மதம் முக்கியம் கிடையாது, எனக்கு ஹியூமனிட்டி தான் முக்கியம். அதனால தான் இன்றைக்கி கடவுள் என் கூட இருக்கார். எனக்கு எல்லா கடவுளும் பிடிக்கும். ஆனால் at the same time my visiting god, my mom is Parvathi, my dad is Lord Shiva. அது நான் பிறந்த மதம். But I use to scatter for all the people. இந்த சிட்னி கிறிஸ்மஸ் அன்றைக்கி போனோன்னா நான் வேளாங்கண்ணி மாதா போய் வழிபடுவேன், சாந்தோம் சர்ச்சுக்கு போவேன், நாகூர் தர்கா போய் பக்ரீட் அன்றைக்கி நான் போய் நாகூர் வந்து நபிகள் நாயகத்தை வழிபடுவேன். I am not enemy for other religions, but at the same time I born as a Hindu, I will live as a Hindu, I will die as a Hindu. இதுதான் என்னுடைய லைஃப். இப்படி தான் நான் என் லைஃப்பை வகுத்துருக்கேன். அதுதான் எனக்கு வந்து எல்லா மதத்தையும் நான் ஆராதிப்பேன், எல்லா மதத்தையும் நான் பாடுவேன். குல்லாபுரம் போட சொல்லி நான் பாடுவேன், போடுவேன். நான் எல்லா சர்ச்சுக்கு போய் பாடுவேன். But at the end of the day சந்தானத்தை வச்சுருந்தா நான் குல்லாபுரம் பாடுவேன்.
I'm a Hindu.
Because my mom is Parvathi, my dad is Shiva.
Weather.
வாகர்த்தாவிய சம்புத்ரோ வாகர்த்த பிரதிபதே ஜெகதா பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. This is my life of living.